வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஜாக்டோ-ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் பிப்ரவரி 15 அடையாள வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிட்டாங்க. பிப்ரவரி 26 முதல் கால வரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடருவோம். தமிழக முதல்வருடைய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி மதுரையில் ஜாக்டோ-ஜியோ சார்பில் மாவட்ட அளவிலான போராட்ட ஆயத்த மாநாடு நடைபெற்றதுங்க. கடந்த 1/4/2003க்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தோருக்கான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தணும். அரசின் பல்வேறு துறைகளில் உள்ள 30% காலியிடங்களை உடனடியாக நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஜாக்டோ-ஜியோ சார்பில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறதுங்க. அதனை அடுத்து ஜனவரி 30 மறியல் போராட்டம் நடந்தது. அதனைத் தொடர்ந்து மதுரையில் மாவட்ட அளவிலான போராட்ட ஆயத்த மாநாடு நடைபெற்றதுங்க. ஜாக்டோ-ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் எல்லாமே ஆல்ரெடி ஜனவரி 30 மறியல் போராட்டம் நடத்து, அதனைத் தொடர்ந்து மதுரையில் மாவட்ட அளவிலான ஆயத்த மாநாடுகள் எல்லாமே நடத்துனாங்க. அதில் கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் KP Suresh மாநாட்டை தொடங்கி வைத்து பேசினார். மாநில உயர்மட்டக்குழு உறுப்பினர் ஒருங்கிணைப்பாளர்கள் மாநாட்டை முடித்து வைத்து பேசினார். இதில் ஜாக்டோ-ஜியோ உள்ளிட்ட நிர்வாகிகளும் கலந்துக்கினாங்க. இதில் தமிழக முதல்வரின் தேர்தல் வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீட்டெடுத்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி வரும் பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் கால வரையற்ற வேலைநிறுத்தத்தை நடத்த இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதுமே இந்த போராட்டம் தொடரும். ஜாக்டோ-ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் போராட்டத்தை நடத்துகிறாங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய பணி நியமனத்தை குறித்தும் ஒரு முக்கிய தகவல் வெளியிட போகிறாங்கன்றதை நாம் விரைவில் எதிர்பார்க்கலாம். இந்த வார இறுதியில் தமிழகத்தில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமனத்திற்குண்டான ஒரு அரசாணையை வெளியிடுவாங்க. மக்களே, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.